News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். நீதிமன்றங்களில் தாக்கலாகும் மிக முக்கியமான வழக்குகள் குறித்தும் பொதுமக்கள் மனதிற்குள் சட்டம் சார்ந்து எழும் நியாயமான கேள்விகளுக்கும் விளக்கம் அளிக்கும் மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் மோகன்ராஜ் பழனி. நம்முடன் மூத்த வழக்கறிஞரும் பேராசிரியருமான திரு ஜி தியாகராஜன் இருக்கிறார். அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
கூல் லிப், குட்கா போன்ற புகையிலை பொருட்களை பள்ளி மாணவர்கள் பயன்படுத்துவது தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி வழங்கியுள்ள உத்தரவு என்ன? முதல் வழக்கு மிக முக்கியமான வழக்கு, அதுவும் பள்ளி மாணவர்கள் சார்ந்த ஒரு வழக்கு. இந்த கூல் லிப் அப்படின்னு சொல்லப்படுகிற போதைப்பொருள், குட்கா போதைப்பொருள் வந்து மாணவர்களிடம் அதிகமாக புழங்குகிறது, பள்ளி மாணவர்கள் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு ஒரு வழக்கு வந்திருக்குல்லங்க சார். அதை பற்றி ஃபுல்லாக பேசணுங்க சார்.
எஸ், இது மாணவர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கும் இது வந்து ஒரு இழப்பை தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
இளைய தலைமுறை பாதிக்கப்படுதுன்றது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக கவனிக்க வேண்டியதாக இருக்குங்க சார்.
ஆ எஸ், கண்டிப்பாக. அதுவும் ஸ்பெஷலி மாணவர்கள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ அந்த மாணவர்களுக்கு இந்த கேஸ் எப்படி வந்ததுன்னா, ஆனஸ்ட் ராஜ் அப்படின்னு ஒருத்தர், நல்ல பேர், அவர் வந்து இருபத்தி ஏழு பாக்கெட் வச்சுருந்தாராம் இந்த தலகாணியை.
நல்ல பெயர் சார்,
தலகாணி என்று சொல்லப்படுவது it is more or less, அதாவது இப்போ நான் வந்த பிறகு அந்த ரிசர்ச் பண்ண பிறகு எனக்கு தெரிந்த வார்த்தை தலகாணி, தலானி அப்படின்று சொல்லக்கூடிய கூல் லிப், அதாவது ஆ தலானி அப்படின்னு.
கூல் லிப் தலானி அப்படின்னு
அது வந்து எங்கே அடைக்க, ஒருவேளை இங்கே முன்னாடி அடைக்கிறாங்களா இல்லை சைடில் அடைக்கிறாங்களான்னு தெரியல,
இப்படி உதட்டை இப்படி எடுத்து உள்ள வச்சுட்டு இது பண்ணிடுவாங்க.
உள்ளே வச்சிருவாங்க. அது நார்த் இந்தியன் செய்யறது தான் அது. அந்த டொபேக்கோ இது வந்து செய்வாங்க. இது வந்து பேக்டு இல்லை, ரொம்ப சுத்தமாக அந்த மாதிரி எல்லாம் செய்து நிற்க வேணாம், அப்படி இப்படி தட்ட வேணாம், அந்த மாதிரிலாம் செய்ய வேணாம், ஸ்ட்ரைட்டாகவே பேக் ரெடிமேடு.
ரெடிமேடாக கிடைச்சிடும்.
இது வந்து இன்னொரு வார்த்தையை சொன்னால் ஸ்மோக்லெஸ் டொபேக்கோ, அதாவது எந்த வித இதுவும் அடிக்காமல் இல்லாத வா புகை.
புகை இல்லாத போதைப் பொருள், புகை பொருள், புகை இல்லாத போதைப் பொருள்னு சொன்னீங்க.
ஆ
இதுக்கும் சிகரெட்டுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட்டு?
அது புகையோடு இருக்குது, இது புகை இல்லாமல் இருக்குது. இப்போ ஒரு சிகரெட் அடிக்கிறோன்னா அந்த இதுலேயே வந்து வாயில் கேன்சர்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, லங்ஸ்லாம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே வந்து மவுத் கேன்சரு ஸ்பெஷலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அப்போ சிகரெட்டு பிடிச்சா நுரையீரல்கள் லங் கேன்சர் வரும், தலானி வச்சுட்டா வாயில போதை போட்டுனா மவுத் கேன்சர் வரும்.
இந்த மாதிரி உள்ளே போகுது. ஆமாம் ஆமாம், என்ன மவுத் கேன்சர் வரும்.
ம்
இப்போ கேள்வி என்னன்னா, சூமோட்டோவா வந்து ஜட்ஜி பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சூமோட்டோவா அவரே தன் இயக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பேரை உள்ளே இழுக்கிறாரு. யார்? யூனியன் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அதில் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்றாரு உள்ள மத்திய அரசு, ப்ளஸ் ஸ்டேட் கவர்மெண்ட் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை இழுக்கிறாரு.
மத்திய அரசு, ஓகே. மாநில கல்வித்துறை, ஓகே.
ஆமாம். மற்றபடி commissioner of health and food, சுகாதாரத்துறையும் இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்றாங்க.
சுகாதாரத்துறை, உணவு பாதுகாப்புத்துறை, ஓகே.
எல்லாமே சேர்ந்து இது வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
தமிழ்நாட்டில் ஏற்கனவே இந்த பொருட்கள்லாம் தடை செய்ய
ஆ தடை செய்யப்பட்டுள்ள, எஸ், இதையும் சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் எல்லாமே தடை செய்யப்பட்டிருந்தாலும் கூட மற்ற மாநிலங்கள்லேருந்து இன்ஃபில்ட்ரேஷன் மாதிரி உள்ள நுழைஞ்சிடுறாங்கல்ல, அந்த மாதிரி கடத்தி கொண்டு வருதல்.
கடத்தி கொண்டு வராங்கன்ற.
இப்போ இந்த பையனுக்கு இருபத்தி ஏழு பாக்கெட்டு வாங்க வேண்டிய அவசியம் என்ன? ஆனஸ்ட்ராஜுக்கு தேவையில்லையே. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது இதை வந்து பாதுகாக்க வேண்டியது அவசியம். ப்ளஸ்ஸு இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டும் ஒன்று சேர்ந்து இது சம்பந்தமாக வந்து ஒரு புலனாய்வு செய்து தக்கபடி அதுக்கான ஒரு தீர்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பரத சக்கரவர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதனால் அதனுடைய நடவடிக்கையாக மேலும் தமிழகத்தில் மட்டுமல்லாது மற்ற மாநிலங்களை வந்து எங்கெல்லாம் உள்ளே வருது அப்படின்னு பார்க்குறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் துணை வேணும், ஸ்டேட் கவர்மெண்ட், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட். இன்னொரு விஷயம் என்னென்னா, குழந்தைகள் வந்து இந்த குழந்தைகள் என்று சொல்லப்படுகிற மாணவர்கள் அவங்க இந்த ஆ கூல் லிப்பு போட்டுட்டு இவன் அந்த டோஸ்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அது மந்தமான ஒரு சூழ்நிலையில் கிளாஸில் உட்காந்துக்கிறான்,
எஸ் சார், பதினெட்டு வயசுக்குள்ள இருக்கிறாங்கல்ல சார், கொஞ்சம் லைட்டாக போதையில்
லைட்டாக போதை மாதிரி. இப்போ இந்த இந்த மாதிரி இருக்கும்பொழுது டீச்சர்ஸுக்கு வந்து இதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு பையனுக்காகலாம் காத்திருக்க முடியாது இல்லை. இப்போ மோ நாற்பது பேர் இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொன்னால் ஒருத்தன் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அவங்களை கவனிச்சுன்னா அவனை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ என்னடா அவன் ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறேன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி அவங்க அந்த பெற்றோர்களுக்கும் இது தெரியாத விஷயமாக இருக்கிறது. அன்லெஸ் இந்த வாத்தியாரோ ஹெட்மாஸ்டரோ வந்து அந்த அப்பா அம்மாவுக்கு சொன்னால் ஒழிய
தன்னுடைய மகன் இந்த ஒரு போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறாருன்னே தெரியாத இருக்காங்க.
ஆளாகிறான். எஸ், இந்த கூல் லிப் வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா it leads to மற்ற கஞ்சா சாப் குடிக்கிறதுக்கோ அல்லது மற்ற என்டிபிஎஸ் நார்கோட்டிக்ஸ் சாப்பிட்றதுக்கோ இது சாதாரணமாக இவன் ஏங்கி விடுவான், அதாவது அதை கொண்டு மேலே போயிடுவான் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, போதைக்குள்ளே போயிடுவான் அப்படின்னு.
அது மாத்திரம் இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதே. மாணவ சமுதாயத்தில் இது ஒரு பதினஞ்சு பதினாறு வயசில் இது நடக்குதுன்னு சொன்னால் it lead to at least ஒரு டென் இயர்ஸ்னால் பெரிய பிரச்சனை ஆகும்.
போதை மருந்து சாப்பிட்ற இல்லை இந்த கூலிப் வச்சுக்கிற அந்த பசங்களுக்கு மட்டும் உடல்நல பாதிப்பு மட்டும் இல்லாமல் அதனால சட்டவிரோத செயல்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல சார், குற்ற செயல்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்லங்க சார்.
நிச்சயமாக பிஎல் நிச்சயமாக இதெல்லாம் வந்து குற்ற செயலுக்கு தான். இப்போது அந்த ஒரு இருட்டில் நின்று அதை போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி உலா வருது. இரு இருட்டில் பெருசாக ஒன்றும் கவனிக்க போகிறதும் இல்லை, அப்பா அம்மாவுக்கும் பெருசாக தெரியாது. லேட்டாக வர்றது, வீட்டுக்கு வரும்போது நான் லேட்டாக வரேன்.
அந்த போதை வேற ஏதாச்சும் குற்ற உணர்வுக்கு குற்ற செயலுக்கு காரணமாக அமையல சார்?
நிச்சயமாக இப்போ திருடு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொள்ளை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பெண்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு, அத்துமீறல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது போகிற வரவங்க கூட சும்மாவான சண்டை போட்டு திட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
பாலியல் அத்துமீறல் நடக்குது.
அதனால் இந்த மாணவ சமுதாயம் சரியாக இருக்குமே ஆனால் பிற்காலம் வந்து நல்லா இருக்கும் இந்தியாவில் அப்படின்றது தான் நம்ம எண்ணுகிறோம். அதனால தான் அதை சார்ந்து தான் ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி அவர்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் கூப்பிட்றாரு, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கூப்பிட்றாரு, ஃபுட் அண்ட் ஹெல்த்தும் கூப்பிட்றாரு. மூன்று டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து தான் அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார்,
தானாகவே இந்த வழக்கையை முன்னெடுக்கிறாரு.
முன்னெடுக்கிறார். எஸ், அது மாத்திரம் இல்லாமல் இவனுக்கு வந்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா அந்த ஆனஸ்ட் ராஜுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது ஜாமீன் கொடுக்கலாம்னு தான் முடிவு பண்ணுறாங்க.
ஜாமீன்.
ஏன்னா it is not such a big கேஸ்ன்னு சொல்ல முடியல. அதனால் ஒரு அஞ்சு நாள் இருந்தானா பத்து நாள் இருந்தானா அது வரைக்கும் ஓகேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. பட் இது வந்து நல்லதுக்கு அல்ல,
பெரிய விளைவுகளுக்கு காரணமாயிடக்கூடாதுன்றதுக்கான ஒரு நடவடிக்கை.
இருக்கும் அப்படின்னு தான். அதுக்காக நம்ம இந்த தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா என்டிபிஎஸ்ன்னு ஒரு கோர்ட் இருக்குது. அந்த மாதிரி மூணு கோர்ட் இருக்குது அப்படின்னா பார்த்துங்க, மூணு கோர்ட் இருக்குது.
சார், என்டிபிஎஸ் என்ன?
நார்கோட்டிக்ஸ் சம்மந்தமாக எல்லாமே இந்த போதைப் பொருள் சம்மந்தமாக நார்கோட்டிக்ஸ் சம்மந்தமாக மூன்று கோர்ட்டுகள் இருக்கிறது. மூன்று கோர்ட்டுகள்லையும் நான் நானும் அந்த கேஸ் நடத்துகிறேன். ஆந்திராவிலேருந்து வந்து பிடிச்சின்னு போனதெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து வண்ணார்பேட்டையில் பிடிச்சதா சொல்லி ஒரு சில பொய் கேஸாக இருக்கலாம். பட் நிறைய விஷயங்கள் வந்து இது உண்மையாகவே யாரெல்லாம் அதனால் பாதிக்கப்படுகிறார்களோ, அண்ட் மோரோவர் இந்த பெத்தடின் இன்ஜெக்ஷன் மாதிரிலாம் போட்டுக்கிறாங்கல்ல, அது வந்து இப்போது ட்ரக்ஸே வந்து போதைப் பொருளாக மாற்றிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாதுன்னு அந்த ஃபுட்டு சேஃப்டி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குல்ல, அவங்கள உள்ளே கொண்டு வந்து கண்காணிக்க சொல்லி ஒரு உத்தரவு வழங்கியிருக்கிறார். உண்மையாகவே வரவேற்க தகுந்த மாணவ சமுதாயத்துக்கு ஏற்றதான நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் தான் ஜஸ்டிஸ் பரத சக்கரவர்த்தி இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறார்.
பள்ளி மாணவர்களை போதை பழக்கத்திலிருந்து மீட்டெடுப்பதற்கு, அந்த பழக்கத்துக்குள்ள போக விடாம தடுப்பதற்கான ஒரு நடவடிக்கை அதை பார்க்கலாம்.